Puducherry மகளிர் காங்கிரஸ் சார்பில் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி, லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் கமலா அறக்கட்டளை நிறுவனருமான ரமா வைத்தியநாதன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் கமலா அறக்கட்டளை நிறுவனருமான ரமா வைத்தியநாதன் கூறுகையில், மத்திய அரசு பொதுமக்களின் அன்றாட தேவைகளான சமையல் எண்ணெய், எரிவாயு, உணவு தானியங்கள், மளிகை பொருட்கள் போன்ற பொருட்களின் விலைகளை உயர்த்தியுள்ளது என்றும் இதனை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பெண்களுக்கு ஆண்களைப் போன்று சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் சமுதாயத்தில் பெண்கள் அடிப்படை சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றும் கூறிய ரமா வைத்தியநாதன், புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் இருக்கும் ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் அதில் பெண்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பொது இடங்களில் பெண்களுக்கு தனியாக கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் பஞ்சாயத்து அளவில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் பெண்கள் வன்முறையை தடுக்க வேண்டும் என்றும் லாஸ்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் கமலா அறக்கட்டளை நிறுவனருமான ரமா வைத்தியநாதன் வலியுறுத்தினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி, ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் விஜயகுமாரி, பொதுச் செயலாளர் முத்தமிழ், துணைத் தலைவிகள் ஜி அஞ்சாலாட்சி, ஜெயலட்சுமி, நிஷா, வசந்தி, பொன்னி, பொதுச் செயலாளர் சாந்தி மற்றும் மகளிர் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் பலர் உடனிருந்தனர்.
மகளிர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீட்டிங் எதுக்கு கூட்டப்பட்டது என்றால், நமது ராகுல் காந்தி கையோடு கை சேர்த்து பெண்களாகிய நமக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார். விவசாயிகள் டெல்லியில் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்கள மண்டையை உடைக்கிறாங்க. அதை இதை வந்து கேட்கறதுக்கு யாருமே நாதியே இல்லாத போயிடுச்சு. போலீஸ் துறையில பூந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐவெல்லாம் அடிக்கிறாங்க. இது யார் கேட்கறது? ஏன்னா ஒரு பாரத பிரதமரே இந்த அழிவு காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது எப்படி வந்து மற்றவர்களால் மக்களை காப்பாற்ற முடியும்?
காலத்துல பூண்டு வந்து 600 ரூபாய் விற்குது. இப்ப பாத்தீங்கன்னா பூண்டு விலை வந்து 600 ரூபாய் விற்குது. அதே மாதிரி நம்ம பொருளாதாரத்தை சொன்னீங்கன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். பருப்பு எடுத்தீங்க, இன்னைக்கு துவரம் பருப்பு வந்து 190 ரூபாய். ஒரு கிலோ பருப்பு வந்து 190 ரூபாய் விற்குது. முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்குலாம் விற்கல. இப்ப இவர் இந்த ஒன்றிய அரசு வந்து தான் எல்லா விலையுமே இன்னைக்கு வந்து அதிகமா இருக்குது. நம்ம ஒன்று ரெண்டு சொல்லவே முடியாது, சொல்லப்போனா நிறைய சொல்லலாம்.